இயேசு கிறிஸ்துவின் பெற்ற பரிசுத்தம நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள் இந்த காலங்களை சந்திப்பது மகிழ்ச்சி அடைகிறது இந்த நாடு உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும் பழையவைகளை தூக்கி தூர அறிஞ்சிட்டு கிறிஸ்துவோடு கூட கிறிஸ்துவுக்காக ஒரு புது வாழ்க்கை வாழ்கிற உயர்வான வாழ்க்கையை மேன்மையான வாழ்க்கையை வாழ்கிற நல்ல நாட்களாய் மாறும் ஆண்டவர் நல்லவர் நெப்போலியன் போனபாட் வாழ்ந்த நாட்களில் சரித்திரத்தில் ஒரு உண்மை சம்பவம் நெப்போலியன் போரபாட்டினுடைய பழையீர்களோடு இருக்கும்போது நெப்போலியன் போரபாடு பயன்படுத்துகிற சிறந்த குதிரை அவருடைய கைப்பிடியை விட்டு விலகி ஓட ஆரம்பித்தது இதை பார்த்த அந்த பட்டாளத்தில் இருந்த சாதாரண ஒரு பட்டாளக்காரன் வேகமாய் துரத்தி போய் குதிரை ஓடும் அந்த குதிரையை கயிறு பிடித்து அது மேலே சவாரி செய்து கொண்டு வந்து பவியமாய் நெப்போலியன் போரபாட்டை கொடுத்தாங்க அவர் கேப்டன் அல்ல தேங்க்யூ கேப்டன்னு சொன்ன வார்த்தையை ரிசீவ் பண்ணிட்டான் ஏற்றுக்கொண்டான் தங்கி இருக்கிற இடங்கள் சாதாரண ஆர்டினரி சோல்ஜர்ஸ் சாதாரண சிப்பாய்கள் ஆஃபீஸர்ஸ் அதிகாரிகள் தனியாக அவன் குடியிருப்பகுதி இருக்கும் இவன் தட்டுமுட்டுகள் எல்லாம் எடுத்துக்கொண்டு போய் ஆஃபீஸர்ஸ் இருக்கிற இடத்து போயிட்டேன் அவங்க சொன்னாங்க எது இங்கே வந்து இதில் அதிகாரிகள் இருக்கோம் நீ ஓ ஏரியாவிலேயே அவங்க சொன்னா இல்லை நான் ஆஃபீஸர் தான் கேப்டன் ஆயிட்டேன் எப்படி கேப்டனானே எங்களுக்கு தெரியாமல் இப்போ தான் இன்னையை டிக்ளேர் பண்ணார் நெப்போலியன் கேப்டன் இந்த பிரச்சனை கேப்டன் போகிறவங்க அவர் ஆச்சரியப்பட்டார் ஆமே அவனுடைய செயலை பாராட்டி யதார்த்தமாய் சொன்னாரா உண்மையாய் சொன்னாரா தெரியாது அது நான் சொன்னது உண்மைதான் அந்த நாட்டு முதல் அவன் கேப்டனாய் மாறினேன் தேவனுடைய பிள்ளைகள் நான் என்கிற அறிவோடும் உணர்வோடும் வாழுங்கள் பிரச்சனைகளை பார்த்து சோர்ந்து போவாதீர்கள் துவண்டு விடாதீர்கள் நீங்கள் சாதாரணமானவர்கள் நீங்கள் விசேஷித்தவர்கள் யூஆர் எ ஸ்பெஷல் பீப்புள் யூ ஆர் ஸ்பெஷல் போசன் நீங்கள் விசேஷத்த ஜனம் விசேஷத்தமானவர்கள் ஆவேன் ரெண்டு குழந்தையர் ஐந்து பதினேழில் வாசிக்க கேட்கலாம் ஒருவன் கிறிஸ்துக்குள் இருந்தால் ஒருவன் கிறிஸ்துக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான் புது சிருஷ்டியா இருக்கிறான் பழையவைகள் ஒளிந்து போயின பழையவைகள் ஒளிந்து போயின எல்லாம் புதிதாயின எல்லாம் என் பேச்சு என் பார்வை நடை உடை பாவனை சிந்தை செயல் எல்லாம் புதுசாயிடுச்சு ஆமா என்னை அவசுவ நிறுத்தத்தினாலே கழுவப்பட்டு அவர் என்னை எல்லாம் புதுசாக மாத்திட்டாள் அவர் பழைய நிலைமை மாறிட்டு ஒரு சாதாரண சிப்பாக்கி சம்பளம் கம்மி சாதாரண சிப்பாக்கி மதிப்பு கம்மி அவருடைய உயர்வு கம்மி ஆனால் ஒரு வார்த்தை அந்த நெப்போலியன் போராட்டம் வந்தபோது தந்தபோது அவனை ஏற்றுக்கொண்டு தன்னை அக்ரி பண்ணி உயர்வு நிறைய வந்துவிட்டான் ஆச்சரியமான ஒரு காரியம் ராஜா அவங்களும் பார்த்து சொல்றார் நீ பாவில்லப்பா நீ பரிசுத்தவன் நீ சாபம் தரைந்தவன் ஆசிர்வதிக்கப்பட்டவன் நீ கனவீனமானவன் அல்ல கனமானவன் நீ வீழ்ந்தவன் அல்ல உயர்ந்தவன் வாசிக்கிறோம் அவர் எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார் பிரபுக்களோடும் ராஜாக்களோடும் உட்கார வைத்து மகிமை உள்ள சிங்காசனத்தை சுதந்திரிக்கப்படுகிறார் இயேசுவை சார்ந்து கொள்ளுங்கள் நம்மை குறித்து ஒரு தரிசனத்தோடு ஒரு உயர்ந்த தரிசனத்தோடு ஓடுங்கள் கர்த்த உலை ஆசிர்வதிப்பார் ஆண்டவர் நல்லவர் அமை ஒரு டிப்ரெஷன் வேண்டாம் ஒரு இன்ஃபியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் தாழ்ந்த மனப்பான்மை வேண்டாம் குழம்பி போகாதீர்கள் தேவர்களை அழைத்திருக்கிறார் நீங்கள் தேவ ஜனம் நம்மை ராஜாக்களை ஆசாரியை மாற்றிருக்கிறார் தரிசனத்தோடு ஓடுங்கள் கர்த்தர்களை ஆசீர்வதிப்பார் சோர்வு கிடக்கூடாதீர்கள் ஜபிக்கிறேன் பரிசுத்த பிரசுத்த பிள்ளையாகவே நாமத்தில் ஜபிக்கிறோம் தாழ்வு மன பான்மைகள் மாறு தேவனோடு நல்ல ஒரு வாழ்க்கை வாழ இந்த விஷயம் நன்மை கருமை தொடர்கின்றோம் இசு நாமத்தில் ஜபம் எழுப்பிதாவே ஆமேன் ஆமேன் ஆமே பிளஸ் உங்களை சந்திக்கிறேன் அது நானுடைய கருவே தாங்குவதாக ஹாவ் அ நைஸ் டே